இன்று நாம் பார்க்கக்கூடிய ஒரு பதிவு, அசைவம் என்றால் என்ன, சைவம் என்றால் என்ன? பொதுவா அசைவம் உண்பவர்கள் இங்கே பாவிகள் என்று மக்கள் அனைவராலும் இங்கே சொல்லப்படுகிறது. அதாவது அசைவம் உண்பவர்களே தங்களை பாவிகளாக எண்ணுகின்ற அளவிற்கு அந்த அசைவ உணவின் மீது ஒரு பாவத்தன்மை என்பது இங்கே போர்த்தி வைக்கப்பட்டது. சனி அப்படின்னாலே ஐயோ பாவி அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? ஒருவனை திட்டும் போது கூட சனியனே என்று தான் திட்டுகிறார்கள். யாருமே இங்க சுக்கிரனின் திட்டுறதில்லை, சுக்கிரனின் திட்டவே மாட்டானுங்க. ஏன் அப்படின்னா சுகபோகங்களை கொடுக்கக்கூடியவர். ஆனால் அங்கே சுக்கிரன் தான் நேரடியான 6 என்கின்ற எண்ணியலுக்கு உடையவர், ஒரு நோயினை கொடுப்பதற்கு உடையவர் என்பதால அவருடைய ரிஷப லக்னத்திற்கு இங்கு 6ஆம் அதிபதியாக வரக்கூடியவர். கடுமையான நோய்களை, உயிர்கொல்லி நோய்களை கொடுப்பதற்கு கடமைப்பட்ட கிரகம் அப்படிங்கிறது சுக்கிரன் தான். அப்போ சுக்கிரன் தான் நம்மளை அவங்க ஏசி கிழிக்கணுமே தவிர்த்து, ஆனா இங்க சனி என்பவர், சனி என்கின்ற கிரகம் என்பது இங்கே 8 என்கின்ற ஒரு மனிதனுடைய ஆயுளை சொல்லக்கூடியது. ஆனா இங்க நாம அந்த ஆயுளை சொல்லக்கூடிய அந்த சனி என்கின்ற கிரகத்தை தான் இங்கே நாம் ஏசுகின்றோம். காரணம் என்ன? ஏன் சுக்கிரனை ஏசுவதில்லை, ஏன் சனியை ஏசுறோம் அப்படின்னா, சுக்கிரன் உழைப்பின்றி சொகுசாய் வாழ வைக்கக்கூடியது, சனி உழைப்பை கொடுக்கக்கூடியது. அப்போ உழைப்பு அப்படிங்கிறது போது நமக்கு என்ன ஆகிறது அப்படின்னா, நம்மளுடைய மனம் என்பது அந்த இடத்துல சஞ்சலப்பட ஆரம்பிக்கிறது. அதனால மனோகாரகன் என்கின்ற சந்திரனே சுக்கிரன் சொகுசு வாழ்வினை சொல்லக்கூடிய, உழைப்பின்றி வாழ்வதை இங்கே சுட்டி காட்டக்கூடிய அந்த சுக்கிரனுடைய ரிஷப வீட்டில் உச்சமாகிறார். அப்போ செவ்வாய் வீட்டுல போய் நீச்சமாகிறார் அப்படின்னா, இந்த செவ்வாய் என்பவர் சனியினுடைய மகரத்தில் உச்சமாகிறார். அப்போ இந்த செவ்வாய்க்கும் இந்த சனிக்கும் இந்த சந்திரனுக்கும் உள்ள தொடர்பு என்ன அப்படின்னா, இந்த செவ்வாய் என்பது ஒரு இயங்குகின்ற உடலை சொல்லக்கூடியது. அதாவது ஒரு உயிருள்ள ஒரு எந்த ஒரு உயிரினத்தினுடைய உடல் பகுதி அப்படிங்கிறது இங்கே செவ்வாயை குறிக்கக்கூடியது. அப்போ இந்த செவ்வாய் என்பது இங்கே உழைக்கின்ற தன்மை, ஒரு மனிதனுக்கு உடல் உழைப்பு அப்படிங்கிறது தான் நம்ம சொல்லுவாங்க இல்லையா? அப்போ இந்த உடல் உழைப்பு அப்படிங்கிறது இங்கே செவ்வாயும் சனியும் இணைத்து சொல்லக்கூடியது. அப்போ உடலே இல்லை அப்படின்னா அங்கே உழைக்க வேண்டிய அவசியமே இல்லையே. அப்போ இந்த உடல் உழைப்பு அப்படிங்கிறத சொல்லக்கூடியது இந்த செவ்வாயினுடைய காரகத்தன்மை மேலோங்கி இருப்பதால் அந்த மனோகாரகன் சந்திரன் என்பவர் என்ன செய்யறாரு அப்படின்னா, செவ்வாய் வீட்டில் போய் நீச்சமாயிடுறாரு. இதுதாங்க கான்செப்ட். அப்போ ஒரு மனுஷன் மனதளவிலே வந்து சொகுசாக வாழணும் அப்படின்னு நினைக்கிறதுனால நாம இங்க யாருமே சுக்கிரனேன்னு சொல்லி இங்க யாரையும் திட்டி தீர்க்கிறது இல்லை, சனியனின் அப்படிங்கிறது தான் நம்ம அங்க திட்டி தீர்க்கிறோம். இது நம்மளுடைய சுயநலம்தான் தவிர்த்து கிரகங்களுடைய தன்மையெல்லாம், கிரகங்களுடைய அசுப தன்மையெல்லாம் அங்க கிடையாது. அதாவது குப்பையை இங்கே எடுத்து சுத்தம் செய்பவர்களை இங்க குப்பைக்காரர் என்று ஏளனமாக எள்ளி நகையாடுவது நடைமுறையில் எப்படி இருக்குதோ, அவர்களை தீண்டத்தகாதவர்களாக பார்ப்பது எப்படி இருக்குதோ, அதே போலதான் இந்த சனியினை நம்ம இங்க என்ன சொல்றோம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, ஒரு பாவ கிரகம் என்றும் அவர்களை ஒரு அடிநிலை கிரகம் என்றும் இங்க வந்து வகைப்படுத்தி வைத்தது காரணம் என்ன அப்படின்னா, மனிதனுடைய சுயநலம் மட்டுமே தான் தவிர்த்து இது உண்மையான ஜோதிடம் இல்லை. இப்போ நாம இந்த கான்செப்டுக்குள்ள நம்ம அங்க வரல. நாம இங்க சொல்ல வந்தது சைவம் அசைவம் என்றால் என்ன அப்படின்னா, இந்த சனியை எப்போதும் இந்த சனியை வந்து இந்த சனி என்கின்ற ஒரு கிரகத்தை பார்த்து எப்போதுமே ஒரு பாவ கிரகம் தான் அப்படின்னு நாங்க ஐஎஸ்ஐ முத்திரை குத்துனது போல, சுக்கிரன் என்றால் எப்போதுமே ஒரு சுப கிரகம் என்பது ஒரு ஐஎஸ்ஐ முத்திரை குத்தப்பட்டது போல, இங்கே அசைவம் உண்பவர்களை இங்கே பாவிகள் என்றும், இங்கே சைவ உணவுகளை உண்பவர்கள் இங்கே புண்ணியவான்கள் என்றும் சித்தரிக்கப்பட்டது. இது மனிதனுடைய சுயநலத்தன்மை என்பதை தான் காட்டுகிறதே தவிர்த்து இதில் அறிவியல் பூர்வமாகவும் ஜோதிட ரீதியிலாகவும் இங்க உண்மை ஒன்றுமே கிடையாது. இதற்கு முதல்ல ஒரு புரிதல் வேணும் அப்படின்னா, நீங்க சைவம் அப்படின்னா என்ன, அசைவம் அப்படின்னா என்னங்கிறது உங்களுக்கு வேணும். யாருக்கார்கள் வந்து காரண பெயர்கள் இன்றி எதற்கும் பெயர்களை வந்து கொடுக்கலாங்க. அதான் தெளிவா ஒரு உன்னத புரிதலோடு நீங்க புரிஞ்சுக்க வேணும், சரிங்களா? இப்போ அசையக்கூடிய உயிர்கள், இந்த உலகில் அசையக்கூடிய உயிர்கள் அனைத்தும் இங்கே அசைவம் என்று சொல்லப்பட்டது. இதுதான் உண்மை, சரிங்களா? இப்போ அசையக்கூடிய இந்த புவியில் அசையக்கூடிய உயிர்கள் அப்படிங்கிறது ஒரு பொருளை, ஒரு உயிர் என்பது ஒரு இடத்திலிருந்து தன்னால் இன்னொரு இடத்திற்கு நகரக்கூடிய உயிர்கள் அனைத்தும் இங்கே அசைவ உயிர்கள். நம் மனிதனும் சேர்த்து தான் நாம இங்க சொல்லணும், சரிங்களா? அதனோடு இணைத்து இங்கே மனிதர்களை உண்பதில்லை என்கின்ற ஒரு தன்மை மட்டும் இந்த புவியில மிஞ்சிருக்கிறதுனால, நல்ல வேளையா அந்த ஒரு தன்மை மட்டும் இங்க மிஞ்சிருக்கிறதுனால, அதை தவிர்த்து மீதமுள்ள ஐந்தறிவு உயிர்கள், விலங்குகள், அசையக்கூடிய அனைத்து உயிர்களையும் இங்கே உண்ணுகின்ற அந்த மனித இனத்திற்கு, அந்த அசையக்கூடிய உயிர்களை விரும்பி உண்ணக்கூடியவர்களுக்கு இங்கோடு இணை அசைவ பிரியர்கள் என்றும், அந்த அசையக்கூடிய உயிர்கள் என்பது இங்கே அனைத்தும், அந்த அசையக்கூடிய உயிர்கள் அனைத்தும் அங்கே அசைவம் என்று சொல்லப்பட்டது, சரிங்களா? இப்போ இதற்கு நேர் எதிர்மாறாக அப்போ சைவம்னா என்ன அப்படின்னா, அசைவற்ற, இதற்கு நேராக, அதாவது நல்லது அல்லது அப்படின்னு ஒரு ஒன்று இல்லை. அப்போ நல்லது அல்லது அப்படின்னா அதற்கு நேர் எதிரானது. இப்ப தன்னால் அசையக்கூடிய தன்மைகள் கொண்ட உயிர்கள் அனைத்தும் அசைவம் என்று சொன்னது போலவே இங்கே அதற்கு நேராக அசைவற்ற, தன்னால் அசைவற்ற உயிர்கள் அனைத்தும் இங்கே சைவம் என்று சொல்லப்பட்டது. அதற்காக அந்த உயிர்கள் வந்து இயங்காதா அப்படின்னு கேட்டீங்கன்னா இயங்கக்கூடிய தன்மைகளை கொண்டது. ஒரு உதாரணமாக ஒரு செடி கொடிகளை எடுத்துக்கொண்டோம்னா, ஒரு இடத்திலிருந்து அது வந்து தன்னுடைய கிளைகளையோ தன்னுடைய கொடிகளையோ அதனால் இயக்கி ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு நகர்த்தி செல்ல முடியும். ஆனால் இங்கே அந்த செடி கொடியானது தன்னுடைய வேர் பகுதி வரைக்கும் இங்கே மாற்றி அமைத்து ஓரிடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு அசைவது என்பது இங்கே இயலாத காரியமாகி விடுகிறது. அப்போ என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, அப்போ அசைவது அப்படிங்கிறது ஓர் இடத்திலிருந்து தன்னை அந்த உயிர் முழுவதும் மற்றொரு இடத்திற்கு அசைகின்ற தன்மையை சொல்கிறதை தவிர்த்து இங்கே இயங்குகின்ற இயக்க ஆற்றலை இங்கே சொல்வதில்லை. அதனால் நம்ம உயிரினங்கள், அதான் நம்ம என்ன சொன்னோம் அப்படின்னா, செவ்வாய் என்பது உயிருள்ள இயக்கமுள்ள உடல் அமைப்பு அப்படின்னு நம்ம சொன்னோம். அப்போ செடிங்கிறதும் ஒரு உயிர் தானே, அப்போ அது இயங்குகிறது, ஆனால் அது அசைவதில்லை. உயிரினங்கள் அனைத்தும் இங்கே அசைவ உயிர்கள் என்று சொன்னது போலவே நல்லது அல்லது என்கின்ற தன்மையின் பொருட்டு அசையாத உயிர்கள் அனைத்தும் இங்கே சைவம் என்று சொல்லப்பட்டது. அந்த சைவ உணவுகளை இங்கே உண்பவர்கள் சைவர்கள் என்று சொல்லப்பட்டார்கள். அந்த சைவ உணவுகளை இங்கே உண்பவர்கள் சைவ பிரியர்களாக இங்கே சொல்லப்பட்டார்கள். நீங்க இன்னொன்னு எடுத்துக்கணும், இங்கே சைவ மார்க்கம் என்பது இங்கே வந்துவிடக்கூடாது. அந்த ரெண்டுக்கும் இடையில வேறுபாடு அப்படிங்கிறது இருக்கு. சரிங்களா? என்ன அப்போ ஏன் எதற்காக அவங்க பரம்பொருளாகிய நமச்சிவாயத்தை பின்பற்றுவர்கள் சைவம் என்று சொல்லப்பட்டது, அந்த மார்க்கம் ஏன் சைவம் என்று சொல்லப்பட்டது அப்படின்னா, அந்த சைவ மதத்தினுடைய அந்த சைவ மார்க்கத்தினுடைய மைய கருத்து என்பது இந்த சைவ மார்க்கம் என்பது இங்கே அசைகின்ற உயிர்களுக்கு மட்டுமல்ல, ஓரறிவு கொண்ட அசையாத உயிர்களுக்கும் இங்கே பொதுவானது. அதனாலவே பொதுவானது என்கின்ற ஒரு மைய கருத்தை கொண்டதால் இங்கே பரம்பொருள் நமச்சிவாயத்தை பின்பற்றுபவர்கள் இங்கே சைவர்கள் என்று அழைக்கப்பட்டார்கள். இதுதான் உண்மை. அது மதத்திற்கு காரகன் குபேரன் என்று சொல்லப்பட்டாலும், அந்த குபேரனுக்கு மகாலட்சுமி என்று சொல்லப்பட்டாலும், அந்த மகாலட்சுமிக்கு இங்கே அருள் புரிந்தவர் சொர்ண பைரவர் என்று சொல்லப்படுகின்ற அந்த நமச்சிவாயம் தான் இங்கு ஆதி மூலமாக வந்து விடுகிறார். அப்போ அனைத்து சுகங்களையும் தன்னிடம் வைத்திருக்கின்ற அந்த பரம்பொருள் என்கின்றவர், அந்த பரம்பொருள் என்பவர் இங்கே தில்லையில் நடனம் ஆடக்கூடியவராகவும் காடுகளில் இங்கே வாழ்பவர்களாகவும் மட்டுமே அங்கே சித்தரித்தார்களே தவிர்த்து அவரை ஒருபோதும் மாட மாளிகையில் இங்கே அமர வைத்து இங்கே அவர்கள் வர்ணிக்கவில்லை. இதற்கு காரணம் ஏன் என்றால், இதெல்லாம் கற்பனை தான், அதற்காக அது உருவமெல்லாம் கிடையாது. சரிங்களா? அப்போ இது ஏன் எதற்கு அப்படின்னா, இந்த நமச்சிவாயம் என்கின்ற இந்த பரம்பொருள் என்பவர் அன்பே உருவமானவர். அவருடைய மார்க்கமானது இந்த சைவ மார்க்கமானது இந்த புவியில் ஓரறிவு உயிர் வரைக்கும், அதாவது அசையா உயிருக்கும் இங்கே பொதுவானது, இந்த சைவ உயிர்களுக்கும் இங்கே பொதுவானது என்பதால் அங்கே அந்த மார்க்கம் சைவம் என்று அழைக்கப்பட்டது. சரிங்களா? இப்போ சைவ உணவுனா என்னன்னு தெரிஞ்சிருச்சு, சைவ மார்க்கம்னாலும் என்னன்னு அடிஷ்னலா நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ அசைவமும் இப்போ அசைவ உணவும் அப்படின்னாலும் என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். யார் அசைவர்கள் யார் சைவர்கள் அப்படிங்கிறதையும் மார்க்க ரீதியாகவும் தெரிஞ்சுக்கிட்டோம், உணவு ரீதியாகவும் நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா? இப்போ இந்த புவியில் இங்கே சைவத்தை உண்பவர்கள் புண்ணியவர்கள் என்றும், இந்த அசைவ உணவுகளை உண்பவர்கள், அதாவது அசையக்கூடிய உயிர்களை உண்பவர்கள் இங்கே அயோக்கியர்கள் என்றும் சொல்லப்படுகிறது. பொதுவா இந்த சைவ உணவுகளை உண்பவர்கள் நாங்கள் எந்த உயிர்களையும் கொல்லவில்லை என்று தங்களை ஒரு பரம்பொருளுக்கு நிகராக தங்களை, அதாவது கடவுளுடைய ரெப்ரசன்டேட்டிவாக அவங்க தங்களை பிரதிபலிச்சு கொள்றாங்க. இது வந்து என்ன கோட்பாடு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அறிவியலுக்கு நேர் எதிரான ஒரு கோட்பாடு. ஒரு உதாரணமா ஒரு சின்ன எக்ஸாம்பிள் வச்சுக்கலாம். ஒரு சின்ன எக்ஸாம்பிள் மூலமா இதை மிக தெளிவா நம்ம புரிய வைக்கலாங்க. ஒரு காட்டுல ரெண்டு சகோதரர்கள் இருக்கிறாங்க. அதுல மூத்த சகோதரன் என்பவன் ஒரு அதீதமான செவ்வாயினுடைய உடல் வலிமையையும் வீரியத்தையும் அதிகமான ஒரு முரட்டுத்தனத்தையும் தன்மையை கொண்டவனாக அங்கே இருக்கிறான். அப்போ செவ்வாய் அப்படின்னாலே ஒரு வீரம் அப்படிங்கிறது வந்துடும். அந்த வீரத்தோடு சேர்ந்து ஒரு முரட்டுத்தனம் அப்படிங்கிறது வந்துடும். இந்த ரெண்டும் வந்துச்சுனாலே அவனுக்கு காவல் காக்கக்கூடிய தன்மையும் அதே நேரத்துல ஒரு எதிர்த்து போராடக்கூடிய ஒரு குணமும் அவனுக்கு இயல்பாகவே வந்து விடுகிறது. சரிங்களா? இது செவ்வாயினுடைய காரகம். அதற்கு இளையவன் என்கின்ற, அதாவது அவனுக்கு தம்பி அப்படின்னு சொல்லக்கூடியவன் வந்து இந்த செவ்வாயினுடைய காரகத்தன்மையை முழுவதுமாக இழந்தவனாக இருக்கிறான். அப்போ அவனுக்கு என்ன இல்லை அப்படின்னா இயல்பிலே அவனுக்கு உடலில் வந்து வீரம் என்பது இல்லை. அப்போ இந்த வீரம் என்பது இல்லாட்டாலே அவனுக்கு என்ன நிகழும் அப்படின்னா பய உணர்வு அப்படிங்கிறது அவனுக்கு இயல்பாகவே வந்துடும். இந்த பய உணர்வு அப்படிங்கிறது வந்துச்சு அப்படின்னா இயலாமை அப்படிங்கிற தன்மை அப்படின்னு வந்துடும். சரிங்களா? அப்போ இந்த உடல் வலிமையுள்ள செவ்வாய் வலுத்த அந்த மூத்த சகோதரன் என்ன பண்ணுகிறான் அப்படின்னா அந்த காடுகள்ல வேட்டையாடுறான். அப்போ அது வேட்டையாடுகிறான், தன்னுடைய உயிர்களை பாதுகாத்து கொள்ள தன்னை எதிர்த்து போராடக்கூடிய அந்த உயிர்களை கொல்கிறான். அந்த பசியை ஆற்றிக்கொள்ள வேண்டும் என்பதற்காக அந்த எதிர்த்து போராடக்கூடிய உயிர்களை இங்கே எதிர்த்து போராடி இங்கே கொலை செய்து அதற்கு பிறகு அதை உணவாக எடுத்துக்கொள்கிறான். இந்த இளையவன் என்பவன் இதை பார்த்துட்டு இருக்கிறான். ஆனால் இவனால் என்ன செய்ய முடியல அப்படின்னா அந்த மாதிரி ஒரு செவ்வாயினுடைய தன்மை என்பது இங்கே இவன் உடல் அளவிலும் இங்கே இந்த செவ்வாயினுடைய தன்மை என்பது இவனுக்கு இல்லாத நிலையில் இவன் என்ன பண்ணிட்டு இருக்கிறான் அப்படின்னா அங்க போற நத்தையில இருந்து பெரிய உயிர்களான ஒரு ஆமை வரைக்கும் இவனை கண்டு ஓடி ஒளிந்து தன்னுடைய கூட்டிற்குள் ஒளிந்து கொள்கின்ற அந்த ஆமைகளையும் நத்தைகளையும் மட்டுமே இவன் எடுத்து என்ன செய்யறான் அப்படின்னா உணவாய் இங்கே உட்கொள்கிறான். இவனுக்குன்னு ஒரு ஃபேமிலி இருக்கு, அவனுக்குன்னு ஒரு ஃபேமிலி இருக்கு. சரிங்களா? இப்போ இதுல யார் வந்து இங்க கொலைகாரர் அப்படின்னு நீங்க உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்டா நீங்க என்ன பதில் சொல்லுவீங்க? இவன் மூத்த சகோதரன் தான் இங்க கொலைகாரன் சொல்லுவீங்களா, இல்லைன்னா இளைய சகோதரன் தான் இங்க கொலைகாரன் சொல்லுவீங்களா? எதிர்த்து போராடி அந்த உயிர்களை கொன்று தின்ற அந்த மூத்தவன் என்பவன் இங்கே கொலைகாரனா, அல்லது இங்கே இளையவன் என்பவன் அதர் பாட்டுல அது பாட்டுல ஒவ்வொரு இடத்துக்கு நகர்ந்துகிட்டு இருந்ததை இவனை கண்டதும் ஓடி ஒளிந்து தன்னுடைய கூட்டிற்குள் ஒளிந்து கொண்ட அந்த உயிர்களை கொலை செய்து உண்பவனை இங்கே கொலைகாரன் சொல்வீங்கன்னா ரெண்டு பேருமே கொலைகாரங்க தான். அப்போ இங்க யாரை கொலைகாரன்னு சொல்லுவீங்க அப்படின்னா இங்க மிக தெளிவான ஒரு புரிதலோடு இங்கே வந்து நம்ம அணுகுனோம் அப்படின்னா இந்த இரண்டு பேர்களும் இங்கே கொலைகாரர்கள் தான். அப்போ இந்த இடத்துல நீங்க ஒண்ணு கேட்கலாம், என்னங்க அந்த ஆமை நத்தை அப்படின்னாலுமே அதுவும் ஒரு உயிர் தானே, அப்போ அதுவும் ஒரு உயிர் தானே அப்படின்னு நீங்க கேட்டீங்க அப்படின்னா அதுவும் அசையக்கூடிய உயிர் தானே, அசைவம் தானே அப்படின்னா உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்காக நம்ம சொல்றோமே தவிர்த்து இப்படி அந்த காட்டுல இரண்டு பேருமே கொலைகாரர்களோ அதே போன்றுதான் இங்க அவர்கள் அசைகின்ற உயிர்களை இங்கே வந்து அவர்கள் கொலை செய்து அதன் மூலமாக பசியை ஆற்றிக் கொள்கிறார்கள் என்பது போலவே இந்த நெல் மணிகளிலிருந்து நவதானியங்களிலிருந்து காய்கறிகளிலிருந்து அனைத்தையும் இங்கே உணவாய் இங்கே எடுத்துக் கொள்பவர்கள். இங்க ஒரு கருவறையில் முழுவதுமாக வளர்ச்சியுற்ற ஒரு கருவினை இங்கே அவிழ்த்து, உயிரோடே அவித்து, அந்த அவித்து பிறகு அந்த உயிர்களை இங்கே உண்ணுகின்ற ஒரு தன்மையைத்தான் இங்கே சொல்கிறது. இதை நீங்க இல்லை அப்படின்னு நீங்க மறுத்தீங்க அப்படின்னா நீங்க அறிவியலுக்கு எதிராக பேசுகிறீர்கள்னு அர்த்தம். உதாரணமா ஒரு கைப்பிடி அளவுள்ள ஒரு நெல்மணிகளை, அவிக்காத அந்த நெல்மணிகளை நீங்கள் மண்ணில வச்சு புதைச்சிருங்க, சரிங்களா? ஒரு இறந்த ஆட்டினை நீங்க மண்ணில வைத்து நீங்க அதே பக்கத்துல ஒரு மண்ணில வச்சு நீங்க புதைச்சிங்க அப்படின்னா இந்த இறந்த ஆடுகளிடமிருந்து புதியதாக அதனுடைய உயிர்கள் வந்து இங்கே உற்பத்தி ஆகிறது இல்லை. மிஞ்சி மிஞ்சி போனா அந்த புழுக்கள் வந்து இங்கே உற்பத்தி ஆகுமே தவிர்த்து அதே ஆடு என்பது இங்கே வந்து மீண்டும் உற்பத்தி ஆகுவதில்லை. ஆனால் இந்த இடத்தில் இந்த நெல்மணிகளை புதைத்த அந்த இடத்தில் அங்கே 1000 நெல்மணி கதிர்கள் என்பது அங்கே உற்பத்தி ஆயிருக்கும். அப்போ வடிவத்தை வைத்து இந்த உயிர்களை கொல்வது பாவம், இந்த உயிர்களை கொல்வது வந்து பாவம் அல்ல அப்படிங்கிறது தீர்மானித்தது மனிதனுடைய ஒரு சுயநலம் தான் தவிர்த்து இதுவும் உயிர்கள் தான். குறிப்பா சொல்லணும் அப்படின்னா ஒரு ஆடு கூட, ஒரு விலங்குகள் கூட, ஒரு ஆடு மாடுகளாக எடுத்துக்கொண்டா அது கூட இன்னொரு உயிரினத்தோடு இணைந்துதான் இனப்பெருக்கத்தை செய்ய முடியும். ஆனா இங்க ஒரு நெல்மணி கதிர் என்பது ஒரு ஆட்டினுடைய உயிருக்கு சமமானது. எப்படி அப்படின்னா இங்கே நெல்மணி இங்கே ஒரு கதிராக இங்கே வளர்ந்தது என்றால் அந்த கதிரிலிருந்து நூற்றுக்கணக்கான நெல்மணி கதிர்களை உற்பத்தி செய்யும். அந்த நூற்றுக்கணக்கான நெல்மணிகளிலிருந்து ஆயிரக்கணக்கான நெல்மணிகளும் ஆயிரம் இங்கே லட்சங்களாகவும் லட்சங்கள் இங்கே கோடிகளாகவும் பெருகிக் கொண்டே போகுமே தவிர்த்து அது ஒருபோதும் தடைப்பட்டு விடாது. அப்போ இங்கே ஒரு ஆட்டினை கொல்வதை விட இங்கே ஒரு நெல்மணியினை அவித்து ஒரு பானை சோத்திற்கு ஒரு சோறு பதம் என்பது போல் நீங்கள் அந்த ஒரு சோற்றினை நீங்கள் உண்ணும் போது நீங்கள் பல ஆயிரம் கோடிக்கணக்கான உயிர்களை நீங்கள் கொன்று அவித்து தின்கிறீர்கள் என்பதுதான் இங்க உண்மை, சரிங்களா? அப்ப நீ என்னதான் ஐயா சொல்ல வர, சாப்பிடாம பட்னியா இருக்கணுமா அப்படின்னா அந்த கான்செப்ட் நம்ம இங்க சொல்லலை. யார் சைவர்கள் யார் அசைவர்கள் இதுதான் நம்ம சொல்றோம். அசையக்கூடிய உயிர்களை உண்பவர்கள் இங்கே அசைவர்கள், அசைய முடியாத உயிர்களை உண்பவர்கள் இங்கே சைவர்கள். இதற்கு இடையில ஒரு கூற்று வந்து இங்க வந்துச்சு. இங்க என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கோழி முட்டையை நம்ம வந்து சைவமா அசைவமா அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு சந்தேகங்களா அங்க போயிட்டு இருந்துச்சு, சரிங்களா, சமீப காலங்கள்ல. அதற்கு காரணம் என்ன அப்படின்னா ஒரு பறவைகளினுடைய முட்டைகள் என்பது அசையாத தன்மையில் இருந்து பிறகு அந்த குறிப்பிட்ட வெப்பநிலையில் இருக்கின்ற போது அந்த முட்டையிலிருந்து, அசையாத அந்த முட்டையிலிருந்து அசையக்கூடிய ஒரு உயிரினம் என்பது இங்கே வெளிப்படுவதால் இவர்களுக்கு என்னாச்சு அப்படின்னா இது சைவமா அசைவமா, ஏன்னா அசையாத நிலையில் இருக்கு. அசையாத நிலையில் அது இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட நாட்களிலிருந்து அங்கிருந்து ஒரு அசையக்கூடிய உயிர் என்பது இங்கே உற்பத்தி ஆகுவதனால அப்போ இந்த பூமியில பிறந்த எல்லாரும் இங்கே பாவிகளா அப்படின்னா அக்மார்க் பாவிகள். இதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதான் காரைக்கால் அம்மையார் வந்து என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு என்ன வரம் வேணும் நீ கேளு அப்படின்னு உடனே, இங்கே அவர் அந்த அம்மா சொல்லக்கூடிய ஒரு முதல் வரியே பிறவா வரம் வேண்டும் அப்படின்னு தான் கேட்குறாங்க. ஏன் காரணம், ஏன் பிறவா வரத்திற்கான காரணம் ஏன் அப்படின்னா, இங்க பூமியில ஒரு மனிதனுடைய பிறப்பு என்பதே ஜோதிட ரீதியில் நம்ம மிக தெளிவா சொல்லணும் அப்படின்னா, ஒரு இந்த பூமியில ஒரு மனிதன் என்பவன் இங்கே பிறந்திருக்கிறான்னா அவனுக்கு என்ற ஒரு பாவ கர்மா என்பது இங்கே கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த பாவ கர்மா என்பதை இங்கே கழிப்பதற்காக மட்டுமே தான் இந்த உயிர்கள் என்பது இங்கே பிறப்படுகிறது. அந்த உயிர்களுடைய பாவ கர்மாவினுடைய அளவினை பொறுத்து இந்த புவியில் இருக்கின்ற உயிர்களினுடைய பிண்டங்களை தேர்ந்தெடுக்கிறது. அந்த பிண்டங்களின் வடிவத்தை பொறுத்து இவன் மனிதன் என்றும் இவன் விலங்கு என்றும் இவன் பறவைகள் என்றும் இங்கே பிரித்து வைக்கப்படுகிறானே தவிர்த்து, இந்த புவியில் பிறந்த அனைத்து உயிர்களும் ஒரு பாவ கர்மாவினை கழிப்பதற்கு மட்டுமே இங்கே பனிஷ்மெண்ட் டியூட்டி மட்டுமே என்பதை நாம் இங்கே மறந்துவிடக் கூடாது. இந்த பனிஷ்மெண்ட் டியூட்டி அப்படிங்கிறது எப்போ நிறைவு பெறுகிறதோ அப்போது இந்த உயிர் என்பது, இந்த பிரபஞ்சத்தின் ஆற்றல் என்பது மீண்டும் இந்த பிரபஞ்சத்தினுடைய ஆற்றலோடு இணைகின்ற தகுதியை பெறுகிறது. அது வரைக்கும் இந்த உயிர் என்பது இந்த பிரபஞ்ச சக்தியினுடைய எஞ்சிய ஒரு சிறிய ஒரு சக்தியானது மீண்டும் மீண்டும் இந்த புவியில் தன்னுடைய கர்மாவினை கலந்த அந்த பிரபஞ்ச சக்தியினுடைய சாயல் என்பது பிறந்து கொண்டே இருக்கும். அந்த கர்மா என்பதை எப்போது நிவர்த்தி பெறுகிறதோ அப்போது மட்டுமே மீண்டும் பிறவா வரத்தை இங்கே அடைந்துவிடும். ஆகவே நீங்க வந்து என்ன சொல்லக்கூடாது அப்படின்னா, இங்க மனிதனாக பூமியில் பிறந்துட்டாலே அவன் பாவிகள் தான். எங்க இந்த கோட்பாடை மிக தெளிவாக உணர்ந்தவர் அப்படின்னா இங்க காரைக்கால் அம்மையார் அப்படின்னு சொல்றாங்க. எங்க ஊர் பக்கம், அதாவது திருநெல்வேலி மாவட்டம் வள்ளியூர்ல வள்ளியூர் முருகர் பெருமாள் இருக்கிறாரு. அந்த முருகப்பெருமானுக்கு பக்கத்திலேயே, அதனுடைய திருமலைப்பாறைன்னு சொல்லுவாங்க, அதற்கு பக்கத்திலேயே வேளாண்டி தம்பிரான் என்கின்ற ஒரு சித்தர் வாழ்ந்தார். இப்போதும் அந்த சித்தருடைய பீடம் என்பது அங்க இருக்கு. அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, அவருடைய உணவாகவே இந்த பிரபஞ்ச கோட்பாடுகளை அவர் முழுவதுமாக உணர்ந்த பிறகு அவருடைய உணவு என்பதே இங்கே என்னவாக இருந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, காய்ந்த மிளகாய் பழங்களுடைய தொலிகளை மட்டும் உண்டார். அப்போதும் விதைகளை அவர் உண்ணவில்லை, அந்த தொலிகளை மட்டும் உண்டார். அவர் வெள்ளரி பழத்தினுடைய விதைகளை நீக்கிவிட்டு அந்த பழத்தை உண்டிருக்கலாம், ஆனா அது சதைப்பற்றாக இருக்கும் என்பதால் அதையும் அவர் தவிர்த்தார். அப்போ இந்த மிளகாய் வெத்தலை பிச்சிங்க அப்படின்னா அங்க எதுவுமே இருக்காது, விதைகள் மட்டும்தான் இருக்கும். அப்போ வெறும் தொலிகள் மட்டும்தான் இருக்கும். அந்த தொலிகளை மட்டுமே அவர் உண்டார். இதுல வந்து மனிதனாக பிறந்தவன் இங்கே நீரை அருந்தியாக வேண்டும், அந்த நீரில் நுண்ணுயிர்கள் இருக்க வேண்டும் என்பதும் அவருக்கு தெரியும். அது வந்து மனிதனாக பிறந்ததிலிருந்து மாற்றி அமைக்க இயலாத ஒன்று என்பதால் அதையும் அவர் உட்கொண்டார். அதனோடு இணைந்து இங்கே அந்த மிளகாய் பழத்தினுடைய தொலிகளை மட்டுமே அவர் உண்றார். இதுதான் கான்செப்ட். இது உண்மையான ஒரு வாழ்ந்த ஒரு சித்தர். இன்னைக்கும் அந்த சித்தருடைய பீடம் என்பது அங்கே இருக்கு. சைவ உணவுகளை இங்கே உண்பவர்கள் எல்லாம் இங்க வந்து பெரிய பாக்கியவான் மாதிரியும் கடவுளுடைய நேரடியான ரெப்ரசன்டேட்டிவ் இருக்கிறனால, ஒரு ஃபினான்ஸ்ல ஒர்க் பண்ணவன் தான் ஒரு எக்ஸிக்யூட்டிவ் ஆபீசர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, அந்த ஃபினான்ஸை பத்தின ஒரு A to Z அப்படிம்பாரு இப்படிம்பாரு, அந்த ஃபினான்ஸ் ஓனர்ட்டே போய் கதைகளை பூரா சொல்லுவார்.
ஆர்வக்கோளாறுகள் போலத்தான் இங்கே சைவத்தை உண்பவர்கள், அதாவது இந்த அசையாத உயிர்களை உண்பவர்கள் தாங்களும் பாவிகள் என்பதை இங்கே மறந்து இங்க என்ன சொல்லிட்டு இருப்பாங்க அப்படின்னா, நீங்கெல்லாம் ரொம்ப பாவிகள், உங்கள்கிட்டலாம் கடவுள் வரவே மாட்டாரு, நீங்கெல்லாம் வந்து இவ்வளவு தகுதியற்றவர்கள், நீங்கெல்லாம் பாவிகள் அப்படின்னு அதை வந்து புருடா விட்டுக்கிட்டே இருப்பாங்க. சரிங்களா? இது அனைத்துமே அவர்களுடைய அறியாமை தான் தவிர்த்து இந்த அறியாமை என்பதை இங்கே நீக்கியாக வேண்டும். இந்த பூமியில் பிறந்த ஒவ்வொரு மனிதனும் இங்கே ஒரு கர்மாவினை கழிப்பதற்காக மட்டுமே தான் வந்திருக்கிறான். இந்த புவியில் இந்த சனி எனும் இந்த ஆன்மா என்பது, அதனால தான் இங்கே இந்த கர்மக்காரகனான அந்த சனி என்பவர் இங்கே ஆயுள்காரகனாகவும் சொல்லப்படுகிறார். எப்போ ஏன் சொல்லப்படுறாரு அப்படின்னா, இந்த பூமியில ஒரு மனிதனோ இல்ல உயிர்களோ என்பது ஒரு பாவ கர்மாவின் அடிப்படையில் இங்கே பிறக்கப்பட்டது. அப்போ இந்த பாவ கர்மாவ என்பதை இங்கே கர்மாவின் அடிப்படை காரக கிரகம் என்பது இங்கே சனி. அந்த சனியினுடைய கர்மா என்பது இங்கே நிறைவு பெறுகின்ற போது இந்த உடல் என்கின்ற இந்த செவ்வாயிலிருந்து அந்த உயிர் என்கின்ற இந்த சனி என்பது அங்கே பிரிந்து விடுகிறது. அப்போ இந்த சனி என்பது இங்கே பிரிந்து விடுகிறது. ஏன் இந்த சனி என்பது அந்த இடத்துல அது பிரியுது அப்படின்னா, இந்த கர்மா நிறைவு பெறுகின்ற போது ஒரு மனிதனுடைய ஆன்மா என்பது இந்த உடலிலிருந்து விடுபட்டு விடுவதால் அந்த கர்மக்காரகன் சனியே இங்கே ஆயுள் காரகன் ஆகிறார். இதுதான் சரியான கூற்று. சரிங்களா? ஏன் சனி ஆயுள் காரகன் ஆனார் அப்படின்னா இதுதான் உண்மை. அப்போ இந்த புரிதல் அப்படிங்கிறது நிச்சயமா நமக்கு வேணும். இந்த பாவத்தை கழிப்பதற்கு இந்த ஆன்மா என்பது ஒரு பிண்டத்தை தேர்ந்தெடுத்த நாள் முதலே அந்த உயிர்கள் என்பது இங்கே மற்ற உயிர்களை கொன்றாக வேண்டும் என்கின்ற அடிப்படையான ஒரு தத்துவத்தை கொண்டுதான் இங்கு பிறக்கிறது. அது எந்த உயிராக இருந்தாலும் சரி, ஓரறிவு உயிராக இருந்தாலும் சரி, ஒரு செல் உயிராக இருந்தாலும் சரி, நிச்சயமாக இன்னொரு உயிரை அது கொன்றாக வேண்டும் என்பது இங்கே அடிப்படை கோட்பாடு. அதிலிருந்து எந்த உயிர்களும் இங்கே தப்பிக்க முடியாது என்ற நிலையில் பல செல் உயிர்களான இந்த மனிதன் மட்டும் தன்னை புண்ணியவான் என்றும் தான் வந்து அசைவத்தை உண்ணவில்லை என்பதற்காக நீங்கள் வந்து பெரிய யோக்கியர்கள் என்றும் இங்கே பட்டம் கட்டி கொள்வது என்பது உங்களுடைய முழுக்க முழுக்க அறியாமையை தவிர்த்து, அதனால நீங்க வந்து இந்த அசைவ உயிர்களை இங்கே உண்பவர்கள் தெளிவாக ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். செய்யும் உயிர்களை இங்கே உண்கின்றோம், அவர்கள் அசையாத அந்த உயிர்களை உண்கிறார்கள். இதுதான் ரெண்டு பேருக்கும் உள்ள வேறுபாடுகளை தவிர்த்து அவர்களும் உயிர்களை உண்கிறார்கள், நீங்களும் உயிர்களை உண்கிறோம். பார்க்காக அசைவத்தை வந்து உண்ணுங்க அப்படின்ட்டு நம்ம வந்து சொல்லலை, அது அவரவர்களுடைய சுய விருப்பம். ஆனா இங்கே அசைவம் உண்பவர்கள் இங்கே பாவிகள் என்பது முழுக்க முழுக்க தவறான கூற்று என்பதை மட்டும் நீங்கள் நினைவில் வைத்துக்கோங்க. இந்த புவியில் பிறந்த எந்த ஒரு உயிராக இருந்தாலும் சரிதான், இங்கே மற்ற உயிர்களை கொன்றுதான் தன்னுடைய உடலை இங்கே வளர்த்து கொள்ள வேண்டும் என்பது கட்டமைக்கப்பட்ட ஒரு பிரபஞ்சத்தினுடைய உண்மை என்பதால் தான் இந்த உடல் என்பது இங்கே செவ்வாயையும் இந்த உயிர் என்பது இங்கே சனியையும் சொல்கிறது. ரெண்டுமே உடலும் இந்த பாவ உடலினும் செவ்வாயும் இந்த பாவ கிரகம் என்கின்ற இந்த சனியும் இங்கே இணைந்து இயங்குகின்ற போது இங்கே அந்த உயிரினம் என்பது இங்கே உயிர் வாழ்கிறது அப்படின்னு மற்றவர்களுடைய பார்வைக்கு தெரிகிறது. சரிங்களா? அதனால இங்க புண்ணியவான் என்று இங்கே யாருமே கிடையாது. நெய்வம் உண்பவர்கள் இங்கே கடவுளினுடைய நேரடியான தூதுவர்களும் கிடையாது. அசைவம் உண்பவர்கள் இங்கே வந்து அசுரர்களுடைய வம்சமும் கிடையாது என்பதை மிக தெளிவுபட புரிதலோடு புரிந்து கொள்ளுங்கள். இன்னைக்கு.